இந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, பறிப்பு, எடுப்பு, ஏவல் என்று சொல்லப்பட்ட அஷ்டமா சக்தி இந்த மந்திர பிரம்பில் அடங்கியிருக்கின்றது.
அப்படியா?
உண்மைதான்.
ஆஹா, மிகுந்த சந்தோஷம்.
இதை மட்டும் தவிர்த்து விடாதே.
ம். இல்லை இல்லை அம்மா.
சென்று வரட்டுமா?
புறப்படுங்கள் அம்மா.
வாடி வா வாடி
அம்மா.
கார்கோடகா, என்னை இப்பொழுது வாடி என்று அழைத்தது நீ கிடையாதா?
நானா? நான் இல்லை தாயே.
கண்டா, என்னை வாடி என்று அழைத்தது
அம்மா, இல்லை இல்லை, பிள்ளையாயிடுச்சு. நீ எப்படி அழைக்க?
புறப்படு புறப்படு.
சென்று வரட்டுமா?
வாடி வெளியே வா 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 வா.
அம்மா, ஒருவேளை எந்த நேரத்தில் கோபம் வரக்கூடாது என்ற வரத்தை வாங்கினார் அல்லவா?
கார்கோடகா,
நான் அழைக்கும் போது ஒருவேளை உங்களை கேவலமாக இதைவிட பேசும் போதும் கோபம் வருகிறதா என்று பரிசோதனை செய்தேன் தாயே. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
சந்தேகம் என்பது தொற்று வியாதி, பிடித்தால் விடாது.
ஆமா ஆமா. ம்.
தாயின் மீது சந்தேகமா?
உண்மைதான்.
பிள்ளைகள் பிறப்பது எதற்காக?
எதற்காக?
தாய் தந்தை பெயர் சொல்லி அழைக்க வேண்டும். வாடி என்று போடி என்று அழைத்தாலும் பிள்ளைகள் மீது தாய்க்கு கோபம் வரக்கூடாது.
ஆமா ஆமா.
நீங்கள் இருவரும் என்னுடைய மகன் அல்லவா? சென்று வரட்டுமா?
ஆமாம் தாயே, புறப்படுங்கள்.
ஆகட்டும் அப்பா.
அம்மா, எங்களுக்கு வரங்களை கொடுத்து விட்டீர்கள்.
உண்மைதான்.
ஆனால் நாங்கள் அலங்கரிக்கப்பட வேண்டும்.
அப்படி என்றால் புரியவில்லையே.
உங்களிடத்திலே இருக்கிறது 32 விருதுகள்.
உண்மைதான்.
அந்த 32 விருதுகள் உங்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த 32 விருதுகளும் எங்களுக்கு பரிசாக வேண்டும் தாயே.
இவ்வளவுதானே?
ஆமா.
என்னுடைய 32 விருதுகள் உங்கள் இருவருக்கு வேண்டுமா?
ஆமா.
பரிசு இதோ தருகின்றேன்.
ஆமா. உங்கள் கையிலே இருக்கிறதே சூலாயுதம். அந்த சூலாயுதம் என் கையிலே வர வேண்டும் தாயே. எனக்கு பரிசாக தர வேண்டும் தாயே. சொல்லுங்கம்மா.
மகனே, படைத்தல், காத்தல்,
அம்மா,
காத்தல்
அழித்தல் அப்படி என்று சொல்லப்பட்ட மும்மூர்த்திகளை நான் சூலமாக கொண்டிருக்கின்றேன்.
சூலமாக வச்சிருக்கிறார்.
என்னுடைய ஆயுதமாக கொண்டிருக்கின்றேன். இப்பேற்பட்ட சூலாயுதம் உங்கள் இருவருக்கும் தேவை.
எனக்கு வேண்டும் தாயே.
இவ்வளவுதானே?
ஆமா.
பெற்றுக்கொள்ளப்பா. மகனே, சென்று வரட்டுமா?
எப்படி இருக்கிறது?
ம்.
ஆஹா ஆஹா, மகிழ்ச்சி.
புறப்படுங்கள் தாயே.
வருகின்றேன்.
தாய் சக்தி. ஆமா ஆமா, வா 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 வா.
ஆஹா, என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு பணிவு.
ஆமா ஆமா. பிள்ளையாயிற்று.
ஆமாம், அழைத்த காரணம்
எதற்காக அழைத்த தெரியுமா? இப்போது நீ அணிந்திருக்கின்றாய் நவரத்ன மாலை.
ஆஹா,
அந்த மாலையின் மீது எனக்கு ஆசை வந்து விட்டதம்மா. அந்த மாலை எனக்கு அணிய வேண்டும் அம்மா.
108 முத்திரை பதித்த மாலை.
ஆமா, நவரத்தினங்கள்.
இவ்வளவுதானே? உமக்கு தேவையா?
ஆமாம் அம்மா, எனக்கு தேவை.
தருகின்றேனடா.
ஏனென்றால் பெற்ற தாயாயிற்று. பிள்ளை எதை கேட்டாலும் கொடுப்போம் தாயி.
ஆஹா, நான் செய்த பாக்கியமே பாக்கியம்.
மகனே, சென்று வரட்டுமா?
புறப்படுங்கள்.
அம்மன் தாயி, வாம்மா.
என்னப்பா?
பிணி பீடைகளை தீர்ப்பது, நோய் நொடிகளை தீர்ப்பது நீங்கள் இடுப்பிலே அணிந்திருக்கும் வேப்பம் சேலை.
ஆஹா,
உதயகிரி நாட்டிலும் அஸ்தகிரி நாட்டிலும் பாமர மக்களுக்கு நோய்கள் அதிகமாகிவிட்டது. அப்படி நோய் தீர்க்கும் மருத்துவம் இப்ப ஆங்கில மருத்துவம் இருக்கலாம், சித்த மருத்துவம் எல்லாமே இருக்கலாம். ஆனா உங்கள் இடுப்பிலே அணிந்திருக்கும் வேப்பம் சேலை இருக்கிறதே, அதற்கு ஈடு இல்லை. அப்படி நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய அந்த வேப்பம் சேலை எனக்கு பரிசாக வேண்டும் தாயே.
இந்த உலகத்திலே இப்போது வந்திருக்கலாம், ஆயிரம் இருக்கின்றது நோய் நொடி தீர்க்கக்கூடிய மருந்து.
உண்மைதான்.
ஆனால் இந்த உலகத்தில் வேம்புக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாது, கூழுக்கு மிஞ்சிய விருந்தும் கிடையாது அப்படி என்று சொல்வார்கள். ஆனால் 4448 வியாதிகள் போக்கக்கூடிய என்னுடைய வேம்பு மரம், என்னுடைய வேம்பு ஆடை நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி வரக்கூடாது என்பதனாலே உமக்க வேண்டும்.
ஆமா, ஆமா,
இவ்வளவுதானே? வருகின்றனடா
தாயாச்சே, எதை கேட்டாலும் கொடுக்கத்தானே செய்யணும்.
உண்மைதான்.
மகனே, சென்று வரட்டுமா?
ஆனால் அனைத்து கொடுத்து விட்டாய். உன் சிராசிலே ஒடுக்கின்றகை சத்தின மணிமகுடம்.